சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயர் திருவடிகளே சரணம். விநாயகர் திருவடிகள் போற்றி, சந்தான மரபு போற்றி, குரு நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி, குருமரபு போற்றி, சமயக்குறவர் போற்றி, சந்தானக்குறவர் போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, இன்றைய தினம் நான் பேச இருக்கின்ற தலைப்பு வாரம் ஒரு தேவாரம், ஒரு சில நிமிடம். ஒரு சில நிமிடங்களில் ஒரு தேவாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். தோடுடைய செவியன் என்பது ஞானசம்பந்தருடைய முதல் பாடல். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்பது மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் இடையறாது சொல்வதன் மூலம் கல்வி வரும், குழந்தைகளுக்கு கல்வி வரும், பெரியவர்களுக்கு கல்வியும் இறைவன் சார்ந்த ஞானமும் வரும். இறைவனே குருவாக வந்து கல்வியை தருவதனால நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை இடையறாது நாம் சொல்லலாம். அன்பர்களே, இந்த தோடுடைய செவியன் குருவருளுக்கு உரியது என்று அகத்தியர் தேவார திரட்டு சொல்லுகிறது. ஏன் இவ்வாறு அகத்தியர் தேவார திரட்டு சொல்லுகிறது என்று கேட்டால், ஞானசம்பந்தர் கிரியைக்குரிய ஆச்சாரியராக இருக்கிறார். அதாவது மகன்மை நெறி, மகன் நெறி என்று சொல்லக்கூடிய சத்புத்திர மார்க்கத்திற்குரிய ஆச்சாரியராக இருக்க இருப்பதனால், அவருடைய முதல் பதிகமாக இருப்பதனால் இது குருவுக்குரியது என்ப என்ற ஒரு பதிலை நாம் சொல்லி வருகிறோம். அது ஒரு சரியான பதில். ஆனால் வேறு ஒரு கோணத்தில் நாம் இன்றைக்கு அந்த தோடுடைய செவியன் என்பதை பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். சிவஞான போதத்தில், மெய்கண்டாருடைய சிவஞான போதத்தில் எட்டாம் நூற்பாவிற்கும் இந்த மந்திரத்திற்கும் என்ன தொடர்பு, அதை பார்ப்பதுதான் இன்றைய ஐந்து நிமிட வேலை. சிவஞான போதம் எட்டாம் நூற்பாவில் ஏது என்ற பகுதியில் மேல், மேல் என்பது முன் முன்னை தவம் அல்லது மேலான தவம். மேல் என்ற சொல்லுக்கு முன் செய்த தவம் அல்லது மேலை தவம். மேல் சரியை செய்திருக்க வேண்டும், கிரியை செய்திருக்க வேண்டும், யோகம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்தால் ஞானம் வழங்கப்பட்டு அந்த உயிருக்கு மோட்சம் வழங்கப்படும் என்று சிவஞான போதம் சொல்லுகிறது. மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துளி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா என்று சிவஞான போதத்தில் முதல் அதிகரணத்தில் ஏது சொல்லுகிறது. அப்படியானால் இந்த இந்த ஏதுவுக்கும் இந்த தேவாரத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. அதை நிரூபித்தால் நம்முடைய பணி நிறைவாகிவிடும். இந்த எட்டாம் நூற்பாவில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்ன? முன்தவம் வேண்டும் அல்லது மேலான தவம் வேண்டும், சரியை வேண்டும், கிரியை வேண்டும், யோகம் வேண்டும், ஞானம் வேண்டும், இறைவனுடைய இன்பத்தை அனுபவிக்கலாம். இப்போ நாம் தோடுடைய செவியன் என்ற மந்திரத்திற்கு செல்லலாம். நாம் அந்த மந்திரத்திற்கு செல்வதற்கு முன்பு அந்த மந்திரத்தை ஒரு புதிய வகையில் நாம் கொண்டு கூட்டு செய்து கொள்ளலாம். நான் கொண்டு கூட்டி சொல்லுகிறேன். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங் காடுடைய சுடலை பொடி பூசி ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த என் உள்ளங்கவர் கள்வன் பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று இதை கொண்டு கூட்டு செய்து கொண்டால் இந்த மந்திரத்திலே சரியை கிரியை யோகம் ஞானம் இருப்பதை நாம் அனுபவித்து விடலாம். மீண்டும் சொல்லி காட்டுகிறேன். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த என் உள்ளங்கவர் கள்வன் பீடுடைய பிரம்மாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. இந்த பகுதியில் தோடுடைய என்பது முதல் அருள் செய்த என்பது வரை சரியை கிரியை, என் உள்ளங்கவர் கள்வன் என்பது யோகம், பீடுடைய பிரம்மாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே என்பது ஞானம். பெம்மான் என்ற சொல்லுக்கு பெருமான் தலைவன், இறைவன் தலைவன் என்ற சிந்தனை ஒரு உயிருக்கு வருவதுதான் சிவதரிசனம் என்று சொல்லுகிறோம். சிவதரிசனம் நிகழ்வதும் ஞானம் என்பதும் வேறு வேறு அல்ல. இரண்டாவது, இவனன்றே என்று இறைவனை அண்மையில் சொல்லுவதனால மாணிக்கவாசகர் சொன்னது போல் ஆகமம் ஆகி அன்னிப்பான், அன்னித்தல் என்றால் நெருங்குதல் அல்லது இனித்தல் என்று பொருள். எனவே இந்த தேவாரத்தை ஒரு புதிய கோணத்திலே நாம் சிந்தித்திருக்கிறோம். நாம் சிந்தித்த இதற்கு பிரமாணங்கள் வழங்க வேண்டும் அல்லவா? சும்மா ஒரு புதிய சிந்தனையை சொல்லிவிட முடியுமா? அதற்கான பிரமாணங்களை நான் வழங்குகிறேன். இவன் என்று ஞானசம்பந்தர் சொல்லுவதும் அன்னிப்பான் என்று மாணிக்கவாசகர் சொல்லுவதற்கும் ஒரே பொருள்தான். அன்னிப்பான் என்றால் நெருங்குபவன், இனிப்பவன், இவன் என்பதற்கும் அண்மை சுட்டு என்று பொருள். அதனால்தான் அண்ணன் மனைவியை அந்நியராக இருந்தவரை அண்ணி என்று சொல்லுகின்ற வழக்கு வருகிறது. இப்போ நான் பிரமாணம் வழங்குகிறேன். கள்ளத்து கலந்து நின்று உள்ளத்து ஒளியுமாகும். நாலாம் திருமுறையில திருவொற்றியூர் பதிகம் சொல்லுகிறது. கள்ளத்து, அதான் உள்ளங்கவர் கள்வன், நின்று உள்ளத்து ஒளியுமாகும் என்பது ஞானம். அதைத்தான் இவனன்றே, பெம்மான் இவனன்றே என்று சொல்கிறார். நாலாம் திருமுறை எழுபத்தைந்தாவது பதிகத்திலே கள்ளரோ புகுந்தீர் உள்ளங்கவர் கள்வனோட பொருத்தி பாருங்க. அப்பர் சுவாமிகள் சொல்றாரு, சாமி கிட்ட கேட்டாராம், நீங்க கள்ளரா என்று கேட்டாராம். கள்ளரோ புகுந்தீர் என்ன வெள்ளரோம் வெள்ளரோம் என்பதற்கு பொருள் நான் வெளிப்படையாக விளங்குகின்றவன். அதைத்தான் ஞானசம்பந்தர் இவனன்றே என்று ஞானத்தில் வைத்து சொல்லுகிறார். நாலாம் திருமுறை இருபத்தொன்பதாவது பதிகம் பத்தர் நெஞ்சத்து தேனும் இன்னமுதும். பத்தர் நெஞ்சத்து உள்ளங்கவர் கள்வன். அந்த உள்ளங்கவர் கள்வன் என்பதை நீங்கள் ஆய்வு செய்தால் கவர்ந்த கள்வன், கவர்கின்ற கள்வன், கவருங்கள்வன் என்பது தவத்திற்கான மேலை தவத்திற்கான இலக்கணமாக நிற்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பத்தர் நெஞ்சத்து தேனும் இன்னமுதும். என்ன சொல்லுகிறோம்? நெஞ்சத்து என்பது யோகம், தேனும் இன்னமுதும் என்பது ஞானம். இங்கு தேனும் இன்னமுதும் என்று சொன்னதைத்தான் அங்கு ஞானசம்பந்தர் எனது பெம்மான் இவன் அன்றே. இவன்னு சொன்னாலும் அண்மையில் வைத்து சொல்லும் போதே இறைவன் இனிக்க ஆரம்பித்து விடுவான் என்பதற்கு தான் பிரமாணம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாலாம் திருமுறையில் இருபத்தி ஒன்பதாவது பதிகம் சிந்தையுள், அதைத்தான் உள்ளங்கவர் கள்வன் சிவமது ஆனார். உள்ளங்கவர் கள்வன் சிவமா மாறிடுவார். சிந்தையுள் என்பது அருள்நிலை, சிவமது ஆனார் என்பது ஆனந்த நிலை. உள்ளங்கவர் கள்வன் என்பது அருள்நிலை அல்லது துரிய நிலை. பெம்மான் இவனன்றே என்பது துரியாதித நிலை, ஆனந்த நிலை, ஞான நிலை, பேரின்ப நிலை, இன்ப நிலை என்று கொள்ளலாம். ஐந்தாம் திருமுறை ஐந்தாவது பதிகத்திலே கட்டி ஒக்கும் கரும்பின் நண்ண நன்கு ஆகுமே. இறைவன் வந்து கட்டி கரும்பு கட்டி மாதிரி இனிப்பாரு. நண்ண நண்ண என்று அப்பர் சொல்லுகிறார், அன்னிக்கும் என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், இவன் என்று ஞானசம்பந்தர் சொல்லுகிறார். அதாவது இறைவன் இவன் என்ற நெருக்கத்திற்கு வரும்போது ஞான அனுபவமாக பேரின்பமாகி விடுவான் என்பதை சொல்லுகிறோம். ஆறாம் திருமுறை ஐம்பத்தி நாலாவது பதிகம் தேனை அமுதை ஆவின் பாலை அன்னிக்கும் தீங்கரும்பை. தேன் மாதிரி அமுதம் மாதிரி பசும்பால் மாதிரி இறைவன் இனிப்பாரு, கரும்பு மாதிரி இனிப்பாரு. அன்னிக்கும் என்றாலும் இவன் என்றாலும் ஒரே பொருள்தான். அதுதான் ஞான நிலை, அதுதான் இன்ப நிலை. ஆறாம் திருமுறை தொண்ணூறாவது பதிகம் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை கண்ணார கண்டு உய்ந்தேனே. அதைத்தான் ஞானசம்பந்தர் கண்ணால் கண்டு இவனன்றே என்று சொன்னார். எனவே அன்பர்களே, தோடுடைய செவியன் என்ற மந்திரத்தில் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி ஏடுடைய மலரான் முனிநாள் பணிந்தேத்த அருள் செய்த சரியகிரியை என் உள்ளங்கவர் கள்வன் யோகம் பீடுடைய பிரம்மாபுரம் ஏறிய பெம்மான் பெம்மான் இவனன்றே என்பது ஞானம். அது பேரின்ப நிலை, அது துரியாதீத நிலை, அது இன்ப நிலை. உள்ளங்கவர் கள்வன் என்பது அருள்நிலை, துரிய நிலை என்று ஒரு புதிய கோணத்திலே இதை சிந்திப்போம் என்று உங்களோடு கருத்தை பரிமாறிக்கொள்ளுகிறோம். இந்த திருப்பாடலை நீங்கள் இடையாறது சொல்லும்போது குடும்பத்திலே கல்வி மிகும், குழந்தைகளுக்கு கல்வி வரும், நமக்கு அறிவு மிகும், நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அறிவு தெளிவு வரும், கடவுள் சார்ந்த ஞானம் வரும். நமக்கு இறைவனே குருவாக வரும்போது நவக்கிரகத்தில் இருக்கிற குருவும் நமக்கு உதவ ஆரம்பிப்பார். எல்லா வளங்களும் உங்களுக்கு பெருகும் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. சம்பந்த சரணாலயர் திருவடிகளை போற்றி போற்றி.
ஞானசம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. உளவாரம் தேவாரம் வாழ்வின் ஆதாரம் சிவாய நம போற்றிவோம் நம சிவாய்.